கோழி வளர்ப்புல பொதுவா இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிக முதலீட்டுல பெரிய பெரிய பண்ணைகளையும் கட்டுத்தரைகளையும் உருவாக்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பிரீடர்களை எடுத்து அதிலிருந்து வந்து கோழிகளை உருவாக்கி குஞ்சுகளை உருவாக்கி பட்டாக்களை உருவாக்கி இப்படி வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்க இந்த காலத்துல குறைவான இடத்துல எங்களுக்கு இடமே இல்லை, சின்ன இடம் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கூட அருமையா வந்து கோழி வளர்ப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு 5 சென்ட், 10 சென்ட், 20 சென்ட், 30 சென்ட் அந்த மாதிரியான இடங்கள்ல கூட அற்புதமான கோழிகளை வளர்த்து அருமையா பட்டாக்களை வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதாங்க ஆச்சரியமான விஷயம். அந்த மாதிரியான ஒரு கட்டுத்தரைக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா நண்பர் திரு விஜயகுமார் கோழிகளை எப்படி வளர்த்துறாரு, எப்படி விற்பனை பண்றாரு, பட்டாக்களை என்ன விலைக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம விலை மலிவா பட்டாக்கள் வாங்கணும்னா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் ஒரு புதிய சேனல், இதுல வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்ப்பு பத்தி ரொம்ப விரிவா கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேர் விஜயகுமார்ண்ணா.
சரிங்க.
குட்டகம், அவினாசி தாலுக்கா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை வருட காலமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டுட்டு வரீங்க?
ஆமாங்க. இது நான் ஒரு 14 வருஷமா பண்ணுறேங்கண்ணா.
14 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த கோழி வளர்ப்புல எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதல்ல கம்மியாக வளர்த்திட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வளர்த்தலாம் அப்படின்னு கொஞ்சம் ஆர்வம், கோழி மேலே கொஞ்சம் ஆர்வம் இருக்க பண்ணுறேங்க.
ஓ, எத்தனை ஏக்கர் பரப்பளவுல நம்ம இந்த கோழி பண்ணையை வச்சிருக்கீங்க?
ஆமாங்க.
அதாவது நம்ம ஷெட் எவ்வளவு அமைச்சிருக்கிறோம், அது போக வந்து மேய்ச்சல் நிலம்னு எவ்வளவு வச்சிருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
செட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்டில் இருக்குண்ணா.
சரிங்க.
30 சென்டில் இருக்குது. ஏக்கரான்னு பார்த்தா 2 ஏக்கரா இருக்குது.
சரிங்க. மேய்ச்சலுக்கு மட்டுமே 2 ஏக்கரா இருக்கு
மேட்சில் 2 ஏக்கரா, ஒரு 1.25 ஏக்கரா, 1 ஏக்கரா அந்த மாதிரி மேய்ஞ்சிக்கலாம்.
மேய்ஞ்சுக்கு. மொத்தம் எத்தனை உருப்படி இருக்குண்ணா நம்மகிட்ட? அதாவது சேவலை எவ்வளோ இருக்குது, தாய்க்கோழி எவ்வளோ இருக்குது, குஞ்சு எவ்வளோ இருக்குது, மொத்தமாக உருப்படிகள் எவ்வளோ இருக்குது?
மொத்த உருப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 150 உருப்படி வரும்ண்ணா.
சரிங்க.
அண்ணா கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோழி இருக்குண்ணா.
சரிங்க.
குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 உருப்படி இருக்குண்ணா.
ம் ம்.
அது ஒரு 6 மாதம்னு பார்த்தேன் குஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 இருக்குண்ணா பட்டா ஸ்டேஜில்.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா சேவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 உருப்படி இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஒரு 30 உருப்படி கைவசம் இருக்கும்.
30 உருப்படி இருக்கு, கைவசம் இருக்குண்ணா.
இருக்கும்.
இருக்குது.
அதாவதுங்க இப்போ ஒரு அரை ஏக்கருக்குள்ளதான் இருக்குது, ஒரு 30 சென்ட்டுக்குள்ளதான் நீங்க செட் அமைச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதுக்குள்ள இத்தனை தாய்க்கோழிகளையும் குஞ்சுகளையும் பட்டாக்களையும் வச்சிருக்கீங்க. இது எப்படி இந்த இடத்துல வந்து இவ்வளவு கோழிகளை வளர்த்த முடியுங்களா? எப்படி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
தாராளம் வளர்த்தலாண்ணா.
சரிங்க.
ஆமாம், செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்குறேங்க.
Okay okay.
சேவலுக்குன்னா தனி ஒரு பக்கம் செட்டு வச்சுருக்குறேங்க.
சரி. ஆ.
தாய் கோழி அணையருக்கும் அது ஒரு தனி ஒரு பாட்டு இருக்குது.
சரி.
அப்புறம் அது போக குஞ்சுகள்லாம் வந்து ஒரு தனியாக மரத்தில் ஏறிக்குங்க. ஆமாம், தனித்தனியாக எல்லாமே வச்சுருக்குறேங்க.
ஓகே ஓகே. ஓ, தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறனால.
எல்லாம் பிரித்து வச்சுக்கிறேங்க. நம்மகிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 செட் இருக்குது.
சரிங்க.
அது போக உள்ள கடுத்தாரை இருக்குது.
சரிங்க.
எல்லாம் தனித்தனியாக இருக்குங்க.
இருக்குது. இப்போ இந்த கட்டுத்தரை அமைக்கிறதுக்கு, அது போக வந்து இந்த தாய்க்கோழிகள் அடையிருக்கான இந்த செட் அமைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் என்ன செலவு பண்ணியிருப்பீங்க?
செலவுன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா மினிமம் ஒரு 2 லட்சம் வருங்கண்ணா. 2 லட்சம் செலவு பண்ணிக்கிறேங்க.
2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
அவ்வளோ செலவு தேவைதானுங்களா இதுக்கு?
ஆனால் படித்தான் ஆகணுங்கண்ணா.
பண்ணிதான் ஆகணும்.
ஆமாம், முன்னா மட்டும்தான் இது பாதுகாப்பு பண்ண முடியுங்க.
சரி சரி சரி. ஓகே.
இப்போ
இந்த சேவல்களை தனித்தனியாக அடைச்சி வைக்கிறதுக்காக கூண்டு அமைப்பு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை கட்டுத்தரை வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி எப்படி மேலே கீழே இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா? எத்தனை கட்டுத்தரை இருக்கு நம்மகிட்ட?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 50 சாவல் வச்சிருக்கலாம். நான் மேலே கீழே தான் டபுள் ரேக்கு கடுத்தார ஒரு 50 சாவல் விற்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிறாங்க.
சரி சரிங்க. Okay okay.
ஆமாம்.
அதாவது ஒரு கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேவல்கள் இருந்தது பார்த்தா, இன்னொரு கட்டுத்தரை காலியா இருக்குது. என்ன காரணம், எதனால?
ஆனால் அது ஒரு கடுத்தாரை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 மாதம் ஒரு கடுத்தாரை இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதம் ஃப்ரீ போட்டுருவாங்க.
சரிங்க. ஓகே
அது அந்த இன்ஃபெக்ஷனு பிரச்சனை வராத இருக்கிறதுக்கு வேண்டி அப்புறம் வேற பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் இருந்தால் மாற்றி மாற்றி அதை அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே. மறுபடியும் மாத்தி பண்ணிடுவேன்.
மாற்றி ஷிஃப்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேற்பட்ட சேவல்கள் நம்ம கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க. என்னென்ன நிறமெல்லாம் வச்சிருக்கோம் நம்ம?
எல்லா நேரமும் இருக்குண்ணா.
சரிங்க.
ஆமாம், எல்லா நேரம் கோழி வச்சிருக்கிறாங்க.
அதை என்னென்ன நிறம்?
மேக்சிமம் காகம் உள்ளூர், காகம், அப்புறம் பொன்றோ, அப்புறம் கீரி, அப்புறம் மயில், வள்ளுவர், எல்லா நேரமும் இருக்குதுண்ணா.
சரிங்க. ஓகே ஓகே. ஆ, எல்லா நிறமுமே வச்சிருக்கிறீங்க.
எல்லா நேரம் வச்சுக்கிறாங்க.
இப்போ உங்ககிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்து சேவல்கள் வாங்கலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதாவது வந்து குறைவான விலையிலேருந்து சேவல்கள் கிடைக்கும் அப்படின்னு.
ம், கண்டிப்பாங்க.
மினிமம் என்ன பட்ஜெட்ல இருந்து உங்ககிட்ட சேவல்கள் இருக்கு?
மினிமம் ஒரு 4 ரூபா பட்ஜெட்லேருந்து கொடுக்குறேங்கண்ணா.
4 ரூபாயில இருந்து இருக்கு.
4 ரூபாயிலேருந்து ஒரு 8 ரூபா வரைக்கும் கொடுக்குறேங்க.
எவ்வளவு வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட? ஒரு 4 ரூபாயில இருந்து 8 ரூபா வரைக்கும் இருக்குது. அளவு தரமான ஒரு சேவல்.
ஆமாங்க.
சேவல்கள்லாம் என்ன திடம் இருக்கும்? உடம்பு எவ்வளவு கனம் இருக்கும்?
3 கிலோவிலிருந்து 4 கிலோ 4.5 கிலோ வரைக்கும் இருக்குங்கண்ணா.
4 கிலோ 4.5 கிலோ வரைக்கும் இருக்கு.
ம்,
கோழிக்கு போடுறதுனா கூட நம்ம கிட்ட வந்து சேவல்கள் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ரைட்டுங்கண்ணா.
ம்,
இப்போ இத்தனை கோழிகளை வச்சு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாக்களா விற்பனை பண்றீங்களா, இல்ல குஞ்சுகள் விற்பனை பண்றீங்களா, இல்ல இது தாய் கோழிகள் கொடுக்குறீங்களா, சேவல்கள் கொடுக்குறீங்களா, என்ன மாதிரியான விற்பனை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
நாம் பார்த்தீங்கன்னா கோழி கொடுக்குறோங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்களா? தாய் கோழி கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஆனால் யாரும் விரும்ப மாட்டாங்க தாய் கோழியை.
சரிங்க சரிங்க.
கன்னி வடை விரும்புவாங்க. கன்னி வடை கொடுக்குறோங்க, பட்டா கொடுக்குறோம், அப்புறம் சேவல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கொடுக்குறோம். ஆ, சேவல் கொடுக்குறோம். குஞ்சுகள் கொடுக்கறது இல்ல.
சேவல் கொடுத்துட்டு குஞ்சு கொடுக்க முடியாதுண்ணா. குஞ்சு நான் பண்ணுறது இல்லை, நான் பண்ண முடியாது, என்னால் பண்ண முடியாதுங்க.
சரிங்க. பண்றது இல்லை நம்ம. சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த கன்னி விடைகள் எல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, என்ன வயசுல கொடுப்பீங்க, என்ன தரத்துல கொடுப்பீங்க, என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு 6 மாசத்துலேருந்து கொடுப்பேண்ணா.
ஒரு 6 மாசத்துல.
6 மாதத்துக்கு மேலே, ஒரு 5 மாசத்துல இருந்து மேலேங்கன்னா ஓரளவுக்கு உருவம் வரணுங்களா.
சரிங்க. ஆமா ஆமா ஆமா.
நம்ம சிறுசாக இருந்தால் அவங்களுக்கு வாங்கிட்டு போய் ரொம்ப சிறுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கணும்.
எடுத்துட்டு போனா சேவலுக்கு போடுற அப்படி இருக்கணும். சரிங்க.
அந்த மாதிரி ஸ்டேஜில் கொடுப்பாங்க.
என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு 2 ரூபா பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க.
2 ரூபா பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், ஆமாங்க.
இப்போ இத்தனை சேவல்கள் வச்சிருக்கிறீங்க, கலர் கலரா இருக்குது, நிறைய நிறங்கள் வச்சிருக்கிறத நான் பாக்குறேன். ஏதாவது குறிப்பிட்ட லைனேஜ் வச்சிருக்கீங்களா, இல்ல எல்லா லைனேஜும் கலந்த மாதிரி நம்ம கிட்ட உடச்ச மாதிரி இருக்கா, எப்படி?
நான் லைனேஜ்னா அப்படிங்கிறது நம்மகிட்ட ஒன்றுமே இல்லைண்ணா.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
சரிங்க சரிங்க.
லைனேஜுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே.
தெளிவாக விளையாட்டு இருந்துச்சுன்னா மதிப்பு.
ஆ ஆ. அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ லைனேஜுக்கெல்லாம் யாரும் மதிப்பு பண்ணுறது கிடையாதுங்க.
ஆ, மதிப்பு இல்லை. ஆ சரிங்க.
விளையாட்டுல வந்து எது நல்லா போகுதோ அதுக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்க.
ஆ ஆ.
வேற ஒன்றும் யாரும் விரும்புறது இல்லைங்க.
அதோட தரம் எப்படியோ அதுதான்.
ஆமாம், தரத்துக்கு தான் காசு கொடுக்குறாங்க. பொருளுக்கு தகுந்த ரேட் இருக்குங்க.
சரி சரி சரி. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க.
அதாவது நம்ம என்ன மாதிரியான வியாபாரங்களை பார்த்துருக்கோம்? அதாவது உள்ளூர் வியாபாரமா, வெளியூர் வியாபாரமா, இல்ல சந்தை வியாபாரமா, எதை பாக்குறாங்க?
நான் மேக்ஸிமம் வெளியூர் வியாபாரம் தான் பண்ணுறேங்கண்ணா.
வெளியூர் வியாபாரம்.
வெளியூர் வியாபாரம் பண்ணுறேன்.
எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க?
எல்லா பக்கம் டாடா நகருங்க, பூனே, ஒடிசா அந்த ரூட்டு, அப்புறம்
சரி சரி. ம்.
மும்பை, எல்லா ஸ்டேட்டுக்குமே பண்ணுறேங்க.
ஓகே. எல்லா பக்கமும் கொடுக்கு. சரிங்க. எப்படி அனுப்புறீங்கண்ணா? டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது எப்படி பண்ணிட்டு இருக்கோம்?
எல்லாம் ட்ரெயினில் தான் பண்ணுறேங்கண்ணா. ட்ரெயின் ஆமாம்.
ட்ரெயினில் தான் பண்ணிட்டு இருக்கோம். சரி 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 சரி. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இந்த சந்தையிலலாம் உங்களை முன்னாடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ கொஞ்ச நாளாக சந்தையில் உங்களை பார்க்க முடியறதில்ல, என்ன காரணம்?
சந்தைக்கு மேக்ஸிமம் வர்றது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு வர்றது இல்லைங்க.
ஆ ஆ.
முடியாத பட்சத்துக்கு தான் வருவோங்க.
சரிங்க.
ஆமாம், நம்ம இருக்கிற பட்டாவுக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. நம்மளுக்கு இருக்கிற லைன் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக போட்டு பண்ணிக்குவோங்க.
ம் ம். பண்ணிக்கிறோம்.
ஆமாம், 1 2 ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணுறோம்னா வருவோங்க.
சரி. ம் ம் ம்.
ஏதோ ஃப்ரீயாக இருக்கிற நாள் ஏதோ ஒரு நாளாக இருந்தால் நாம் ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணுறோம்னா வருவோங்க.
ம். சரி.
அப்படின்னு மேக்ஸிமம் வர மாட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புல வந்து நீங்க செட்டு போட்டிருக்கீங்க, கட்டுத்தரை அமைச்சிருக்கீங்க, அதுல இருந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. மாசம் ஆச்சுன்னா எத்தனை பட்டாக்கள் நம்ம கிட்ட விற்பனை ஆகுது, எத்தனை விடைகள் நம்ம கிட்ட விற்பனை ஆகுது?
மாசமான பார்த்தீங்கன்னா ஒரு மாச கணக்குன்னு சொல்ல முடியாதுண்ணா.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாச கணக்குன்னு சொல்லலாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் ரொட்டேஷனாக தான் வருங்க.
ம் ம் ம். ஓகே.
ஒரு கன்யூஸும் மாதம் முழுக்க வர்றதில்லை. ஒரு 6 மாதம் கொடுக்கணும், ஒரு 10 விடை, ஒரு 10 பட்டா அப்படி லைனாக ரெடியாகுங்க.
சரி. ம் ம்
கேட்குறவங்களுக்கு பட்டாவிலேயே கொடுத்தா கொடுப்பாங்க. இல்லை இருக்கிறத நம்ம கடுத்தார போட்டு ரெடி விடுவோங்க.
ம். நம்மளே ரெடி பண்ணுவோம், ரெடி கண்டிஷனாகவும் கொடுப்போம்.
நாம ரெடி விடுவோங்க. ரெடி கண்டிஷன் கொடுப்பாங்க.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு 10 பட்டா 10 விடை அந்த மாதிரி எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது ஒரு மாச வருமானங்கிறது நமக்கு என்னவா இருக்குது இங்க பண்ணைக்குள்ள?
பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா மாத வருமானங்கிறத ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா 15 to 20 வரைக்கும் பார்க்கலாம்ண்ணா.
15 to 20.
மாதம்
செலவுகள் எவ்வளவு வருது மாசம் ஆச்சுன்னா?
மாத செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்ம கணக்கே ஒரு கால்குலேஷன் போட ஒரு 20 ரூபா 25 ரூபா வரைக்கும் கூட வருங்க.
வரும். அதாவது அப்போ வர்ற லாபத்துக்கும் அப்புறம் வந்து இதுக்கு வருமானத்துக்கும் செலவுக்கும் சரியா போச்சு. அப்புறம் நமக்கு எங்கிருந்து லாபம்னு ஒண்ணு கையில நிற்கும்?
இல்லைண்ணா, அது லாபங்கிறது இப்போ நாம் போடுற அதை தீன் வாங்கி போடுறாங்க. ஒரு 25 20 ரூபா 25 ரூபா செலவாகுது அப்படின்னா அது லாபம் தனியாக தான் வருங்க. 15 ரூபாய்ங்கிறது ஒரு மேக்ஸிமம் 15 20 அந்த அந்த நாம் சொல்ல முடியாது. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 சேவலும் கூட விற்கலாம், 10 தாய்க்கோழியும் கூட போகலாம், பட்டா 10ம் கூட போகலாம், ஒரு மாதத்துக்கு ஒன்றும் போகாதையும் கூட போகலாம்.
ம். விற்கலாம். ம் ம் ம்.
அது சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து பாட்டி எப்படி வர்றாங்களோ எப்படி வாங்குறாங்களோ அதை பொறுத்து நாம் சொல்ல முடியும்.
ஓகே ஓகே.
கரெக்டான கால்குலேஷன் நம்ம மாதம் வந்து 15,000ங்கிறது மேக்ஸிமம் ஆவரேஜான சொல்ல முடியும். ஒரு மாதத்துக்கு நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா 30 ரூபாயும் கூட வரும்.
சரிங்க சரி.
அது சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
அது மேக்ஸிமம் இதில் வந்து ஆவரேஜ் தான் நாம் சொல்ல முடியும் இல்லையா?
அதான் அதான் அதான். சரிங்க.
இவ்வளோதான்
எக்ஸாக்டாக இவ்வளோ வரும் அப்படின்னு கம்பெனியில சம்பளம் வர மாதிரி சொல்ல முடியாது,
மாசமான டார்கெட் பண்ண முடியாதுன்னு. இதில் கோழி டார்கெட் பண்ண முடியாது, எப்படி வேணாலும் நடக்கும்.
டார்கெட் கிடையாது. சரி சரி சரி. எப்படி வேணாலும் நடக்கும்.
ஆமாம்,
சரிங்கண்ணா. இப்போ வந்து ஒரு குறைவான இடத்துல இத்தனை கோழிகளை வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நோய் தாக்குதல் எல்லாம் எதுவும் இல்லையா? இந்த நோய்கள் எல்லாம் வந்து என்ன பண்றீங்க? ஆங்கில மருத்துவமா இல்ல இயற்கை மருத்துவமா என்ன பண்றீங்க? எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக நோய் வரும்னா.
ஆ.
நோய் வராத கோழி பொறுத்த வரைக்கும் யாருனாலையுமே நோய் வராத யாருனாலையும் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமா, கோழினா நோய் வராம இருக்காது. சரி சரிங்க.
கண்டிப்பாக 100% நோய் வருங்க. நோய்க்கு உண்டான நாம வந்து வளர்த்துற முறை தாங்க.
ம் ம் ம்.
தாய்க்கோழி கரெக்டாக வச்சு வளர்த்திக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. இங்கிலீஷ் மெடிசன் போவாங்க, தமிழ் மெடிசன் பண்ணுவாங்க, ரெண்டுமே பண்ணுவாங்க.
சரிங்க. ரெண்டுமே பண்றீங்க. சரி சரி.
மேக்சிமம் தமிழ் மெடிசன் வந்து அதிகமாக பண்ணுவாங்க.
இயற்கை மருத்துவம்.
இயற்கை மருத்துவம் அதிகமாக பண்ணுவாங்க.
சரி, என்னென்ன மாதிரியான மருத்துவம் எல்லாம் பண்றீங்க அப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அந்த மாதிரி கீழாநெல்லி இந்த மாதிரி எல்லாம் இங்கிலீஷ் தமிழ் மெடிசனுக்குலாம் அதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் முருங்கைத்தழை ஜூஸு டெய்லி 3 நாளைக்கு ஒருக்கா முருங்கத்தழை ஜூஸ் யூஸ் பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
மேக்ஸிமம் சளிக்கு பிரச்சனை இல்லாமல். இது மட்டும் கண்ணியமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அதே போதுங்க, அதே போதுங்க.
அதுவே போதும். இப்போ தடுப்பு மருந்துன்னு ஏதாவது தடுப்பூசி ஏதாவது போடுறீங்களா?
தடுப்பூசி போடுங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா ஆர்டிவிக்கே போடுவோங்க.
ஆர்டிவிக்கே போடுறீங்க.
ஆர்டிவிக்கே போடுவோங்க.
எப்படி நீங்களே போடுறீங்களா இல்லை கால்நடை மருத்துவர் நீங்களே போட்டுக்கிறீங்க?
நானே போட்டுக்குவோம், நாங்களே போட்டுக்குவோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து கம்மியான கோழிகள் இருக்கும்போது வந்து இந்த மாதிரி வந்து இயற்கை மருத்துவம் எல்லாம் பண்றதெல்லாம் சரிதான். இதே வந்து எண்ணிக்கை அதிகமாகும் போது இந்த இயற்கை மருத்துவத்தை மட்டும் நம்பியே நம்ம கோழி வளர்த்த முடியாது இல்லையா?
கண்டிப்பாங்க.
ஏன்னா இயற்கை மருத்துவம் எல்லா நேரத்திலையும் கை கொடுக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஏங்க அண்ணா, இதுக்கு வந்து என்னன்னா நீங்க அதுவும் இன்ஜெக்ஷனும் போடணும், இயற்கை மருத்துவம் பண்ணணும்.
ம். ம்.
வெறும் இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டா கோழி கரெக்டாக பட முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாது.
ம் ம். ம் ம். ம் ம் ம்.
ஏன்னா அது இன்ஜெக்ஷன் வந்து நீங்க இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு அதுக்கு உண்டான அந்த தீவனம் வந்து ஒரு திடீர் ஒரு செரிமான கோளாறு ஒரு அதுக்கு என்ன பண்ண முடியுங்க?
ம் ம். ம். ம்.
அப்புறம் இன்ஜெக்ஷனே ரெடி பண்ண முடியுங்களா? முடியாது.
பண்ண முடியாது. ஆ.
அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா நீங்க வந்து ரொட்டேஷனா வந்து இயற்கை மருத்துவம் பண்ணா மட்டும்தான் அந்த கோழி சக்சஸ் பண்ண முடியும்.
சரி. சக்சஸ் பண்ண முடியும்.
இல்லைன்னா பண்ணவே முடியாது.
சரி சரி சரி.
ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மட்டும் 3 மாசம் கூட்டோம்னா ஒன்றும் சக்சஸ் பண்ண முடியாது. டெய்லியும் அது சாப்பிடுது, அதுக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ணணும்.
பண்ண முடியாது. ஆ. ம்.
இந்த இயற்கை மருத்துவம் நம்ம இந்த இயற்கை மருந்துகளை பண்ணிட்டு இருந்தாவே அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சர்க்குலேஷன் நடந்துட்டே இருக்கு உள்ளுக்குள்ள.
அப்ப ரெண்டுமே பண்ணணும் இல்லைங்களா?
ரெண்டுமே பண்ணா மட்டும் சக்சஸ் ஆகும்.
தடுப்பூசியும் போட்டுக்கணும், இயற்கை மருத்துவம் பண்ணணும்.
100% பண்ணா மட்டும் தான் சக்சஸ் பண்ண முடியும்.
சரிங்க சரி.
இல்லைன்னா இழப்பு வரும், கண்டிப்பா வரும்.
இழப்பு வரும். இப்போ ஒரு 14 வருஷமா நீங்க இந்த தொழிலில் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
அதாவது வந்து முழு நேர தொழிலா வச்சிருக்கீங்களா இல்ல பகுதி நேர தொழிலா இந்த கோழி வளர்ப்பு பாக்குறீங்களா?
இல்லை இல்லை, இது பகுதி நேர தொழிலை தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
பகுதி நேர தொழிலா தான் பாக்குறீங்க. பகுதி நேர தொழிலையும் இந்த அளவுக்கு உங்களால வந்து கோழிகளை வளர்த்து எடுக்க முடியுது, இந்த அளவுக்கு பாதுகாப்பா வைக்க முடியுதுங்களா?
கண்டிப்பா முடியும், கண்டிப்பா முடியும், முடியும்.
முடியுது. சரிங்க. இப்போ புதிதா ஒரு இளைஞர் வந்து நம்ம கட்டுத்தரைக்கு வராங்க, இந்த மாதிரி ஒரு கட்டுத்தரை போடணும், ஒரு கோழி வளர்ப்புல வரணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன விதமான அட்வைஸ் எல்லாம் நீங்க சொல்லுவீங்க?
முதல் வந்து ஒரு 2 கோழி வாங்கிட்டு போய் விடணுங்க செட்டில்.
சரிங்க. Okay okay.
அது 2 கோழி வளர்த்தணும்.
ம்.
அதில் வந்து என்னென்ன பிரச்சனை வருது, என்னென்ன மாதிரி பண்ணணும், எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிற முதல் கற்றுக்கணும்.
ம். ம். சரிங்க.
சரிங்களா? அந்த 2 கோழியில் கற்றுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் பண்ணுறது, செட்டப் பண்ணுறது, அதுக்கு மேலே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது இதெல்லாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த 2 கோழி வந்து கற்றுட்டு அது கரெக்டாக பண்ணி அது ஒரு பேட்ச் 2 பேட்ச் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து அந்த குஞ்செல்லாம் ரெடி பண்ணி எந்த இழப்பும் இல்லாத சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து பேட்ச் வண்டி அப்படி உற்பத்தி வண்டி அதில் அனுபவத்தில் தான் அது பண்ணிக்க முடியும்.
ம். சரிங்க. ம். ம்.
சரிங்களா? எடுத்த உடனால இந்த கோழி பிஸ்னஸ் யாரும் சக்ஸஸ் பண்ணி கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது.
6 நாளே முடியாதுங்க, எப்பவுமே முடியாது.
அதான் அதான் அதான்.
மெதுவாக அவங்க அவங்க கற்றுக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
கொண்டு போய் விட்டு ஒரு 4 வருஷம் 3 வருஷத்துல வந்து என்னென்ன பிரச்சனை வருது, அது என்னென்ன சொல்யூஸ் பண்ணணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க கண்டு கருத்துமா பார்க்கணுங்க.
ம். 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 ம்.
கோழி பிஸ்னஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கு, நாளை காலையில இருக்காது கோழி, அந்த மாதிரி இருக்குதுங்க.
ம். ம். ம்.
அது என்னென்ன அதுக்கு உண்டானது, ஆனா மேய்ஞ்சிட்டே இருக்கு, சுத்திட்டே இருக்கு.
கண்டிப்பா. ம்.
இருந்ததாப்புல ஒரு நைட் போய் படுத்த காலை எழுந்திருக்காது. அது என்ன, அதுக்கு எதுக்கும் ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
அதுக்கு வந்து நாம் உண்டான வைத்தியம் பண்ணி கரெக்டாக வச்சிருந்தா மட்டும்தான் முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னு பண்ண முடியாது.
சக்சஸ் பண்ணணும்.
அதை அவன் கத்துக்கணும், அனுபவத்துல தான் கத்துக்கணும். இது படிச்சுட்டு வந்து பண்றதெல்லாம் இந்த தொழில் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
அனுபவ தொழில் தான் அது, அனுபவ தொழில் தாங்க.
ம். அனுபவ தொழில் தான். ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில மருத்துவம் யூஸ் பண்றீங்க, இயற்கை மருத்துவம் யூஸ் பண்றீங்க. இதையும் தாண்டி என்னைக்காவது எப்பவாவது வந்து நம்ம பண்ணையில இழப்புகளை சந்திச்சிருக்கோமா? ஏன்னா எல்லா பண்ணையும் வந்து இழப்புகளை தாண்டி தான் வந்திருப்பாங்க. நம்ம என்னைக்காவது இழப்புகளை சந்திச்சிருக்கோமா? அதனால வந்து ஏதாவது பெரிய அளவுல நஷ்டமாயிருக்கா? அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. என்னன்னா நம்ம பண்ணையிலேருந்து பிரச்சனை வர்றதில்ல.
சரிங்க.
நாம வெளியிருந்து ஏதோ ஒரு பக்கம் ஒரு நல்ல பிரீடு அவன் நல்லா செலெக்ஷன் பண்ணி நல்லா இருக்கு, சரி நம்ம கிட்ட இல்லாத நேரமா இருக்கு புதுசு அப்படின்னு வாங்கிட்டு வந்தோம்னா கொண்டு வந்து இப்போ நாம கொண்டு வந்தா எப்படி மேக்சிமம் வந்து ஒரு தனிமைப்படுத்தி வச்சிருப்போங்க. ஒரு 3 நாளைக்கு தனிமைப்படுத்தி வச்சிருப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டுக்குள்ள மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படி வந்து மிக்ஸ் பண்றப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸ் பண்றது இல்லை, கரெக்டான தீன் போட்டு இந்த மாதிரி நாம் சொல்ற மாதிரி இங்கிலீஷ் மெடிசனும் தமிழ் மெடிசன் எதுவும் கொடுக்கறது இல்லை. சும்மா அது வாட்டுக்கு அரிசி போடுறாங்க, அது வாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்குது. அப்புறம் நம்ம கிட்ட வந்தாச்சுன்னா அந்த வெய்ய காலம் வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா அது இந்த சூட்டுக்கு அரிசி போட்ட ஈட்டுக்கு உடம்பு சட்டை வெள்ளக்கழிச்சல், உடம்பு ஈட்டாகி வெள்ளக்கழிச்சல் வருதுங்க. அதுல இருந்து என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன் ஆகுது, செட்டில் இன்ஃபெக்ஷன் ஆகும்.
இன்ஃபெக்ஷன் ஆகும், ம்.
செட்டில் இன்ஃபெக்ஷன் ஆனா என்ன ஆகுதுன்னா நம்ம கோழியிலும் பாதிக்கும் கொஞ்சம்.
ம். ம். ம்.
சரிங்களா? நம்ம கோழி நாம ஆல்ரெடி நல்லா இப்போ பர்ஃபெக்டா வளர்த்திக்கிறோம்.
சரி. ம்.
நம்ம கோழியில் இன்ஃபெக்ஷன் வராதுங்க. அதுக்கு பொரிக்கிற குஞ்சுகள்லாம் அந்த டைம்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
பொடி குஞ்சுகள் இருக்கிறப்போ ஒரு மாசம் குஞ்சு 2 மாசம் குஞ்சு இருக்கிறப்பெல்லாம் அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி அதையும் பாதிக்கும்.
ம். அதான், அதான், அதான்.
அதுதான் மெயின் அதுல ரீசனுங்க.
Okay, okay, okay.
ஆமாங்க.
அந்த மாதிரி இழப்புகளை சந்திச்சிருக்கோம்.
அது மாதிரி வர்றப்ப உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா இழப்பு கண்டிப்பா வரும்.
எவ்வளோ ரூபாய் இழப்பு சுமாரா நம்ம சந்திச்சிருப்போம்?
ஆனா அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே முடியாதுண்ணா.
எத்தனை கோழிகள் இழந்திருப்போம்?
இந்த இழப்புகள் இல்லாத நாம மூலம் வர நிறைய இருக்குங்க இழப்பு.
ஆஹா. நிறைய இழப்புகள்.
நிறைய இழந்துக்கிறோங்க. நிறைய இழந்ததான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
சரிங்க. எப்படி அதுல இருந்து மீண்டு வர்றீங்க? ஒரு முறை வந்து ஒரு பெரிய இழப்பாகுது, பொருளாதார ரீதியா வந்து பண இழப்பு, அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க பொருள் கோழிகள் வந்து செத்து போகுது.
ஆனா அது
மறுபடியும் அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றீங்க?
சக்சஸ்னா எப்படின்னு வர முடியும்? சக்சஸ்னா இழப்பு வந்தா தான் சக்சஸ் ஆகுது நம்மளுக்கு.
ஆ. சரிங்க. ம். ம்.
அது வந்து இழப்பாகி போச்சுன்னு சொல்லி இன்னும் வச்சுங்க அடுத்த சக்சஸ் பண்ணி இது பண்ண முடியாது.
ம்.
இழப்பு வருது அப்படின்னு கோழி பண்ணை போது நினைக்கிறீங்க, இந்த தொழில் இருக்க முடியாது.
ம். ம். ம்.
அதோட நிறுத்திடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கு மேலே ரன் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
பண்ண முடியாது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறைவான இடத்துல ஒரு 20-30 சென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இத்தனை கோழிகள் நீங்க வச்சிருக்கீங்க. அது போக மேய்ச்சலுக்கு உங்களுக்கு இடம் இருக்குங்கிறது வேற விஷயம். இப்போ கம்மியான இடம் தான் இருக்கு. ஒருத்தர் சிட்டிக்குள்ள வந்து கோழி வளர்த்துறாரு, அவருக்கு பெரிய இடமெல்லாம் இருக்காது மேய்ச்சலுக்கு. ஒரு 5 சென்ட் 10 சென்ட் தான் இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி கோழி வளர்த்துறது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது அது கோழினா கோழி தனியாக ஒரு பக்கங்க, குஞ்சு கோழியும் ஒரு பக்கம் விட்றோன்னு வச்சுக்கோங்க.
ம். சரிங்க, சரி.
ஒரு தனியாக ஒரு ரூம் போட்டு சேவல் ஒரு பக்கம் பண்ணுறேங்க.
ம்.
அப்படி ரேக் மாதிரி இப்போ நம்ம போட்டுக்க மாதிரி ரேக் மாதிரி கட்டு தர போட்டு அதுக்குள்ள வந்து ஒரு சேவலுக்கு ஒரு பக்கமும் கோழி ஒரு பக்கம் தனித்தனியாக போட்டு வளர்த்திக்கலாங்க.
ம். ம்.
அது ஒன்றும் பிரச்சனை. எல்லாம் வந்து பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிட்டிக்குள்ள வச்சுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி தமிழ் மருத்துவம் வந்து கம்பல்சரி பண்ணணுங்க.
ம். இயற்கை மருத்துவம்.
இயற்கை மருத்துவம் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த கோழிகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வராது. பார்க்கணுங்க நாம எந்த அது ஒரு காலையில தண்ணி வைக்கிறத சுத்தம் பண்ணிக்க மறுநாள் தண்ணி வைக்கணும்.
ம். ம்.
அது என்ன சாப்பிடுதா இல்லை ஜீரணம் ஆகுதா ஆகிறது இல்லையா, அது கோழி எப்படி இருக்கு, குஞ்சுக்கு சாப்பிடுதா சாப்பிட்றது இதெல்லாம் பார்க்கணும்.
ம். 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 ம்.
பார்த்து அது இயற்கை மருத்துவம் வச்சாவே ஓகேங்க.
ம். ம்.
இங்கிலீஷ் மருத்துவம் தெரியுங்க எல்லாத்துக்குமே, மேக்ஸிமம் அதுவும் போட்டுக்கலாம், பண்ணிக்கலாம்.
போட்டுக்கலாம். ம்.
அது இது பண்ணாவே கரெக்டாக வருங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இங்கே வளர்த்தனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கம்மியாக
சுமாரா ஒரு 5 சென்ட் 10 சென்ட்ல எத்தனை கோழிகள் வரைக்கும் வளர்த்த முடியும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 5 சென்ட் 10 சென்ட்டுங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு தாய் கோழி 10 கோழி வளர்த்தலண்ணா, தாய் கோழி 10 கோழி வளர்த்தலாம்.
சரிங்க. ம்.
சேவலுக்கு அதே மாதிரி நம்ம தனித்தனியாக போட்டு வளர்த்தனா அவங்க ஒரு 5 சேவல் வளர்த்தாலும் சரி, 10 வளர்த்தாலும் சரி, 5 வளர்த்தாலும் சரி, அவங்களோட இது இடத்த பொறுத்துமே இந்த இதைய வச்சுக்கிறத பொறுத்துமே வளர்த்துறத பொறுத்தும் இருக்கு.
ம். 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 சரி, சரி.
ஆமாங்க, அது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாங்க.
Okay, okay, okay.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ உங்ககிட்ட எல்லா நிறத்துலயும் கோழி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த நிறமெல்லாம் வந்து அதிகமா வந்து சேல்ஸ் ஆகுது? எந்த நிறத்துக்கு டிமாண்ட் இருக்குது இப்போதைக்கு?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை போகுதுண்ணா, வெள்ளை வெள்ளை, அப்புறம் அந்த புள்ளியும்பாங்க, வெள்ளை புள்ளி அது இருக்கு.
சரிங்க. ம். ம். ம்.
அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு ஒன்று கலரு.
சரிங்க.
கோழிக்கு பார்த்தீங்கன்னா கருப்புங்கிறது எல்லாத்துக்குமே கிட்ட இருக்கு.
ம்.
அப்புறம் அந்த புள்ளிங்கிறத ஒரு டிமாண்டு, அந்த புள்ளி கேட்குறாங்க.
ம்.
அப்புறம் அந்த கீரி டிமாண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வேற கலரு நிறைய கலர் ஒரு பொன்றோம் இந்த மாதிரி கலருக்கெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் விடைக்கிறத டிமாண்ட் இருக்குங்க.
ம். ம். டிமாண்டா இருக்கு.
கேட்குறாங்க, பாட்டி கேட்குறாங்க.
சரிங்க.
ஆமாங்க.
இப்போ பார்ட்டி வந்து உங்க இடத்துக்கு வந்து எடுக்கிறாங்களா, இல்லை நீங்க வெறும் டிரான்ஸ்போர்ட் மூலமா மட்டும் தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்களா எப்படிங்க?
இல்லை, நம்ம இடத்துக்குன்னா ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்ருவோங்கண்ணா.
ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிடுறோம்.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரிங்க.
அவங்க பிடிச்சதை அவங்க லைக் பண்ணி எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்குவாங்க.
நான் அப்புறம் நான் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவேங்க.
டிரான்ஸ்போர்ட்ல போட்டுறீங்க.
ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவேங்க.
இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்ல எல்லாம் அனுப்பும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இழப்புகளை சந்திக்கிறாங்க நிறைய பண்ணையாளர்கள். உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? அந்த மாதிரி ஏதாவது ஆகுமா?
இல்லைண்ணா, கண்டிப்பாக இல்லை. 100% இல்லை.
இல்ல.
100% இது நாள் வரைக்கும் இல்லை.
ஆஹா.
இது நாள் வரைக்கும் எந்த பார்ட்டியத்துக்கு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரிங்க.
சக்ஸஸாக தான் போயிட்டு இருக்கு.
ஏன்னா ட்ரெயின்ல அனுப்பும்போது வந்து திருடு போயிடுதுங்கிறாங்களே, அதனால கேட்குறேன்.
அதில் சான்ஸே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி சரி சரி.
நல்லா பில் போட்டு கம்பல்சரி போயிருங்க. அதுக்கு நாம வந்து டிரான்ஸ்போர்ட் மூலம் தான் பண்ணுறேன்னா, நாம பண்ணுறது இல்லைங்க.
சரிங்க.
அதை டிரான்ஸ்போர்ட்டுக்காரர் கூட கொடுத்துட்டோம், அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே. வேற ஒருத்தர் மூலமாக தான் அனுப்புறீங்க.
டிரான்ஸ்போர்ட்டும் இருக்கிறாங்க, அவங்க அதே தொழிலாக பண்ணுறாங்க.
ஆ.
அவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னா, அவங்க கையில் நம்ம கொடுத்துட்டோம்னா பொருளை அவங்க சக்ஸஸாக பண்ணி கொடுத்துறாங்க.
ஓகே. சரிங்க.
இது நாள் வரைக்கும் எனக்கு எந்த பாட்டிக்கிட்ட இந்த கோழியில் வந்து அனுப்புனதுல எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. இது நாள் வரைக்கும் வந்ததில்லை.
எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து. Right right.
100% பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனாவோ இல்லை பட்டாவாவோ கொடுக்குறதுக்கு ஏதாவது சேல்ஸுக்கு நம்ம கிட்ட இருக்குங்களா?
இருக்குண்ணா,
என்னென்ன நிறம் இருக்குது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்குண்ணா. எல்லாம் எனக்கு காவலூர் இருக்குண்ணா, மயில் இருக்கு.
சரிங்க. ம்.
பட்டாக்கொண்டையில் பார்த்தீங்கன்னா பச்சைக்கால் காவலூர் இருக்கு.
ம். ம்.
அப்புறம் பார்த்து பச்சைக்கால் இன்னொரு செங்கருப்பு ஒன்று இருக்கு பட்டாக்கொண்டையில்.
சரி. ம்.
அப்புறம் ஒரு மஞ்சக்கால் மயில் இருக்கு, மஞ்சக்கால் பொன்றம் இருக்கு, பச்சைக்கால் பொன்றம் இருக்கு.
ம். என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குங்க சுமாரா?
எல்லா பட்ஜெட்லையும் இருக்கு. 4 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் இருக்கு.
8 ரூபா வரைக்கும் பட்ஜெட்டில் எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லா பட்ஜெட்லையும் இருக்கு.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு, பொருளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு நான் கொடுக்குறேன்.
ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்கும், அதோட தரமும் இருக்குங்கிறீங்க.
ம், ஆம், தரம் இருக்கு. ம்,
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இந்த பட்டா கொண்டைன்னு தான் ஞாபகம் வருது. நம்ம கிட்ட 2-3 பட்டா கொண்டை பார்க்குறேன்.
சரி.
எப்படி பட்டா கொண்டைக்குன்னு தனி டிமாண்ட் இருக்குதா? அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கா எப்படி?
ஆமாம், டிமாண்ட் இருக்கு. அதுக்கு ஒரு சில பாட்டி விரும்பி வாங்குறாங்க.
சரிங்க சரிங்க.
பட்டாக்கொண்டை வாங்குறீங்கன்னா தனி ஒரு பாட்டி எல்லாம் விரும்பி ஒரு சில கஸ்டமர்களெல்லாம் விரும்பி வாங்குறாங்க நிறையா.
Okay okay. அதை எப்படி தனிப்பட்ட முறையில் ப்ரீடிங் போட்டு எடுக்கிறீங்களா, எப்படி பண்ணுறீங்க?
ஆமா, தனிப்பட்ட முறையிலனா அது வரும். நல்லா நாம பட்டாக்கொண்டை நான் ஆல்ரெடி ஒரு பிரிட்டர்ஸ் வச்சிருந்தேன்.
சரிங்க சரிங்க.
அதுக்கு போட்டு நான் பிரிட் பண்ணி இறக்குனேன்.
ஆ ஆ.
அதுல இருந்து வந்த குஞ்சுங்கண்ணா அதுக்கெல்லாம்.
குஞ்சு எல்லாமே பட்டா கொண்டையாக தான் விழுகுது.
பட்டாக்கொண்டையே விழுகுதுண்ணா.
Okay okay.
ஆமா.
இப்போ ப்ரீடிங் எப்படி பண்ணுறீங்க? இப்போ சேவல்களை தனியாக வச்சிருக்கீங்க, தாய்க்கோழிகளை அடைக்கிறதுக்கு தனியாக ஒரு ஷெட் வச்சிருக்கீங்க. அப்போ ப்ரீடிங்கிறத எப்படி பண்ணுறீங்க? ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு எடுக்கிறீங்களா, இல்லை மொத்தமாக விட்டு எடுக்கிறீங்களா எப்படி?
இல்ல இல்ல, அது வந்து ஒரு நேரத்துக்கு தகுந்த நான் ரிங்கில் போட்டு எடுத்துருவேண்ணா.
Okay okay.
ரிங்கில் போட்டு மிதியாடுறதுக்கு வச்சு ரெடி பண்ணிக்குவோம், ப்ரீட் பண்ணிக்குவோம்.
அதை வச்சு ரெடி பண்ணுறீங்க. எப்படி நிறம் பார்த்து போடுவீங்களா? உடம்பு தடம் பார்த்து போடுவீங்களா?
நேரம் பார்த்து போட்டுக்குவோம். இல்ல நேரம் பார்த்து போட்டுக்குவோம்.
நிறம் பார்த்து போடுறீங்க.
கருப்பு விடைக்குன்னா பிரச்சனை இல்லைண்ணா.
சரி, என்னென்ன கலருக்கு என்னென்ன கலர் போடுவீங்க?
நான் அது கருப்பு விடைனா நிறமும் வந்து சேவலோட நேரம் பிரச்சனையே இல்லை. எந்த நேரத்து சேவல் வேணா நம்ம ப்ரீட் பண்ணி இறக்கல ஒரே மாதிரி தான் வருங்க.
ம் ம்.
மித்த நேரம்னா வெள்ளைன்னா வெள்ளைக்கு மேட்ச் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இப்போ இந்த மாதிரி காகம் இருக்குன்னா காகம்னா கருப்பு மேட்ச் போடுவாங்க. காக உள்ளூர் இருந்துச்சுன்னா அது பொன்ற விடை இருந்தால் கூட அது பொன்றதுக்கு கூட போடலாம்.
ம் ம் போடலாம்.
செங்கருப்பு கூட அந்த பொன்றதுக்கு போட்டால் அது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேரமாக வரும், மாறி வருங்கன்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரே மாதிரி நேரம் ப்ரீட் பண்ணோம்னா மாறி வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு பார்த்தா எப்படி மாறி வரும், ஒரு டிஃப்ரெண்ட் கலர் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சரிங்க.
ஆமாங்க,
ஆனால் இப்போ இங்கே உங்களோட தொடர்பு எண் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பட்டாக்கள் தேவைப்படுறவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாங்க.
நேரடியாக வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம்.
100% வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம பிளேஸுக்கு தெரியும், எல்லா டீட்டெயில் சொல்லிட்டுங்க.
ஓகேங்க. சரிங்க.
இதில் வந்து எல்லாருக்குமே எனி ஒரு டவுட் என்னன்னா, ஒருத்தர் வந்து இப்போ வெளியூர்காரர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ நாம் வந்து இப்போ நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்கள் ஒரு யூடியூப்ல நாம் ஒரு இது இப்போ ஏடு போடுறோம், இதை பார்த்துட்டு அவங்க வந்து காசு உங்களுக்கு அமௌண்ட் வந்து நான் ஃபோட்டோ வீடியோஸ் அனுப்புகிறோம், அமௌண்ட் போட்டால் நம்மளுக்கு கோழி அனுப்புவாங்களான்னு 100% டவுட் இருக்கு.
ஆ. ம் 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 ம்
சரிங்களா? அந்த டவுட்டு கிளியர் ஆகும்னா அவங்களுக்கு என்னன்னா நம்ம லொக்கேஷன்லேருந்து எல்லாம் பண்ணுறோம்.
ம்.
சரிங்களா? அவங்க சொல்றது என்னன்னா, இது மாதிரி நிறைய பேர் வந்து இங்கிருந்து நிறைய ஏமாத்துறாங்க, அது மாதிரி காசு கொடுத்தா காசு போட்டோம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க, நம்ம ரிட்டன் ஃபோன் பண்ணுற எடுக்கிறது இல்லை, அந்த மாதிரி ரீசன் நிறைய பேர்.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க.
நானே நிறைய கஸ்டமர் நம்மள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறவங்களும் நிறைய சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதுக்கு. நீங்கள் அப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன, உங்களுக்கு லைவாக நாங்கள் எல்லாம் காட்டுறோம், நம்மகிட்ட இருக்க சேவலு கூலி எல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறோம், நம்ம லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம், நான் எந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்கிறோம்.
ம் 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 ம்.
நீங்கள் உங்களுக்கு டவுட் வந்தால் டைரெக்டாக ஒரு தாட்டு வாங்க, நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கிங்க.
நேரடியாக வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
அப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு தாட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், தெளிவாக சொல்லிடுறோங்க.
ஓகேண்ணா. Okay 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 okay.
நீ யாரை நம்பி காசு போட வேண்டாங்க, பண்ண வேண்டாம், நீ டைரெக்டாக வந்து ஒரு தாட் பார்த்துக்கணும் டவுட் வந்தா அப்படின்னு சொல்லிடுறோங்க.
ம் ம். ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைவான இடத்துல அதிக கோழிகளை சூப்பராக வளர்த்திட்டு இருக்கீங்க. அது எப்படிங்கிறத எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதே மாதிரி கோழிகளை என்ன மாதிரி வளர்ப்பு முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன நேரத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை கோழிகள் விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிட்டீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க கட்டுத்தர மென்மேலும் வளர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி.